இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்க. ஞாயிற்றுக்கிழமத்தில் ஏதாவது ஒரு கறி செய்யணும் அப்படின்றதுக்காக நாங்கள் மார்க்கெட்டுக்கு போனோங்க. எங்களுக்கு பக்கத்தில் வந்து மார்க்கெட் வந்து கெடில தாங்க. அங்கே எல்லாமே கிடைக்குங்க. மீன்லேருந்து ஆடுலேருந்து நாட்டுக்கோழிலேருந்து பிராய்லர் கோழிலேருந்து பன்னிக்கறிலேருந்து மாட்டுக்கறிலேருந்து அனைத்தும் கிடைக்குங்க. எல்லாமே கிடைக்கும். ரொம்ப ஃபேமஸான மார்க்கெட். ஞாயிற்றுக்கிழமை ஆனால் நல்ல மார்க்கெட்டுன்னு சொல்லலாம். அனைத்தும் அங்கே இருக்கும். அங்கே தான் போய் ஃபஸ்ட்டு பார்த்து நாங்கள் வந்து மீன் வாங்கலாம் அப்படின்ற ஐடியாவில் தான் போனோம். ஆனால் மீன் வந்து சரியான மீன் எங்களுக்கு கிடைக்கலைங்க. எல்லாம் ஏரி மீன் இல்லை, எல்லாம் ஐஸ் மீன் தான் இருக்குது. அது பார்த்தா ஒன்றும் சரியில்லை எங்களுக்கு. வவா மீன் இருந்தது. வவா மீன் குழம்புக்கு நல்லா இருக்காது, அது எங்களுக்கு பிடிக்கிறதில்ல. ஆனால் எல்லாம் வாங்கிட்டு தான் இருக்காங்க. சரி கறி வாங்கலாம்னு சொல்லிட்டு போனோம். ஆட்டுக்கறி வாங்கலாம்னு சொல்லிட்டு போனால் ஆட்டுக்கறி ஒரே சரியான கூட்டம், கிடைக்கிற மாதிரி தெரியல. கிடைச்சாலும் நம்ம எதிர்பார்க்குற கறி கிடைக்காது போல இருக்குது. அதனால் வந்து சரி சிக்கன் வாங்கலாம்னு சொல்லிட்டு சிக்கன் கடைக்கு வந்து கேட்டோம். சிக்கன் கடைக்கு வந்து பிராய்லர் சிக்கன் தான் கேட்டோம். அது வந்து கேட்டோடனே இரநூத்தி எழுபது ரூபா கிலோன்னு சொன்னார். என்னது இரநூத்தி எழுபது என்னங்க அப்படி சொல்கிறீங்கன்னு சொல்லி கேட்டோம். ஆமாம்ப்பா எல்லாம் விலை ஏறிட்டு அப்படின்னு சொன்னாங்க. சரி என்னன்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணிட்டு பக்கத்தில் வந்து நாட்டுக்கோழி க கடை இருந்தது. அங்கே போய் கேட்டோம். என்னண்ணா எவ்வளோண்ணா கறி அப்படின்ட்டு கேட்டோம். பா உயிர் கோழி வந்து கிலோ நூற்றி முந்நூற்றி ஐம்பது ரூபாங்க அப்படின்னாங்க. சரி அது இரநூத்தி எழுபது கொடுத்து எடுக்கிறதே இது மேலே வந்து மொ எண்பது ரூபா தானே அப்படின்ற மாதிரி கேட்டோம். சரி ஒரு கோழி கொடுண்ணான்னு சொல்லி கேட்டோம். எடுத்து எடை போட்டார். ஒன்றே கால் கிலோ வந்தது. என்னண்ணான்னு சொல்லி கேட்டோம். சரிப்பா நீ முந்நூற்றம்பதே கொடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து சுத்தம் பண்ணோம். சுத்தம் பண்ணி சாவடிச்சுட்டு சுத்தம் பண்ணோம். சுத்தம் பண்ணிவிட்டு பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக சுத்தம் பண்ணோம். ஒரு முடி கூட இல்லை, க்ளீனாக சுத்தம் பண்ணிட்டோங்க. சுத்தம் பண்ணிவிட்டு எடுத்து அந்த கறியை பார்த்தாலே அப்படியே சும்மா நம்ம ஆட்டுக்கறி மாரி இருந்துங்க, செவ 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 செவன்னு. ஆனால் பிராய்லர் கோழி வந்து அப்படி இருக்காதுங்க. அது வந்து வெள்ளையாக வெளியேன்னு தான் இருக்கும். அதாவது அது வந்து பன்னு மாதிரி இருக்குங்க. அது அவ்வளோ இது இல்லை. இது நம்ம நாட்டுக்கோழி வந்து நல்லா இருந்தது. அங்கே பாருங்கள் கறியை பாருங்கள் எவ்வளோ அப்படியே செவ செவ செவன்னு இருக்கு பாருங்கள். நம்ம பிராய்லர் கோழி வந்து அதுமாரி இருக்காதுங்க. சுத்தம் பண்ணிவிட்டு வாணலில் வெங்காயம் தக்காளி போட்டு ஏற்கனவே வதக்கி வச்சுருந்தோம். அதுலேருந்து இந்த கறியை எடுத்து போட்டுட்டோம். பாருங்கள் கறி எப்படி இருக்குது பாருங்கள். க்ளீனாக சுத்தம் பண்ணுங்க பாருங்கள். நாங்கள்லாம் தோலே உரிச்சு விட்றோங்க, தோலே வைக்க மாட்டோம். ஏன்னா தோல் ஒரு சிலர் பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. எங்களுக்கு தோல் பிடிக்கிறதில்ல, அதனால் நாங்கள் எடுத்துடுறோம். எவ்வளோ சுத்தமாக எப்படி க்ளீனாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இதுமாரி நாட்டுக்கோழி வேணால் இந்தமாதிரி சுத்தமாக க்ளீன் பண்ணுங்கள். க்ளீன் சுத்தமாக நம்ம பண்ணால் தான் நம்மளும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஆட்டுக்கறி கூட இது இது கூட வராதுங்க. நாட்டுக்கோழி நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. க்ளீனாக சுத்தம் பண்ணுங்க. சுத்தம் பண்ணிட்டு போட்டு வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டோம், தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டோம். இதில் வந்து நாங்கள் அதிகம் எதுவுமே சேர்க்கலைங்க, கச்சா முச்சான்னு. வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கணும். அதுக்கப்புறம் கறியை போட்டு மிக்ஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி கொஞ்சம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிட்டோம், அதையும் ஊற்றிக்கிட்டோம். தேவையான அளவு தண்ணி, தேவையான அளவு உப்பு ஊற்றிட்டோம். ஊற்றிட்டு இதை பாருங்கள், நாங்கள் வந்து முன்னாடியே தாளிக்க மாட்டோங்க. நாங்கள் எப்பயுமே குழம்பு கொதித்து வந்த பிறகு தான் லாஸ்ட்டாக வந்து தாளிப்போம். அது எங்களுக்கு ஒரு தனி டேஸ்ட்டாக தெரியும். நீங்களும் அந்தமாரி முயற்சி பண்ணி பாருங்கள். நாட்டுக்கோழி கறி உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதிக பொருளே தேவையில்லைங்க. வெங்காயம், தக்காளி, எண்ணெய், மிளகாத்தூள், இது மட்டும், இது நாலே பொருள் போதுங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க குழம்பு. நீங்களும் பாருங்கள், லாஸ்ட்டாக வந்து எலுமிச்சை மரம் புழிஞ்சிட்டோம். எதுக்கு தெரியுமா? அந்த கோழிக்கறியோட வாசனை தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக தாங்க. நீங்களும் இந்தமாரி குழம்பு வச்சு ரசித்து ருசித்து சாப்பிடுங்க. நன்றிங்க.